கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம், இவை மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். இது வந்து எம்ஜிஆர் நடிச்ச பாட்டு. ஆனா இது மூணுமே இல்லாதவன் தான் இந்த தற்கூரி கேட்டு பையன் சீமான். அதனாலதான் இவனால பாத்தீங்கன்னா ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியல. அந்த நீங்க மேடையில நீங்க பார்த்திருப்பீங்க அந்த பேச்சை, அது என்ன பேச்சு, அது பேசிட்டு அப்படியே அங்க சலசலப்பு ஏற்படுது. உடனே ஒரு பூந்து அப்படி உள்ள போயிட்டு அடிக்கிற. ஊர் உலகத்துல எந்த தலைவனாவது இப்படி பண்ணுவானா?
என் உயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.
என்ன ஒன்னும் புரியல. இதை பைத்தியக்காரனா இல்ல என்ன ஆச்சு ஏதாச்சு? இதை குடிகாரன் கூட வந்து தெளிவா இருப்பாங்க, ஆனா இவன் இருக்க மாட்டான். ஏன்னு தெரியலையே. அது இவன் மனுஷனா? இவன் எல்லாரையும் ஒருமையில அப்படி ஒரு மாதிரி பேசிக்கின்னு, சரி நீ விஜய கலாய்க்கிற, அது வந்து உங்க கட்சியில கலாய்க்கிறீங்க, ரைட்டு, உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அண்ணன் தம்பிங்க சண்டை வந்துச்சு என்னன்னு சொல்லிட்டு புரியல. சரி அது ஒருமையில அவன் இவன் இவன் அவன் அப்படியே திமிரா பேசுறது, அப்படியே பெரிய கிழிச்சு பீச்சிட்டாரு இவரு.